ஜனக்கு ஜன கூட்ட நடராஜர் நடரா உள்ள கிளாஸ் நடக்குது எப்படியாவது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கலெக்ட் பண்ணுமே எப்படி உள்ள போறதுன்னு தெரியல உள்ளதான் போகுது போகுது இல்ல அந்த நான் இருக்கீங்க இந்த வந்துட்டீங்க எந்த வேலையும் போதுல ஒரு கழிச்சு வந்து கலெக்ட் சாரி சார் நான் புலிக்கு பல்லு வழக்கு போறியா இல்ல கிளிக்கு நகம் புடுங்க போறேன் உனக்கு நீ எப்படி புடிக்குவே அதே மாதிரிதான் இருக்குது அப்படியே ஒரு டிச் போட்டுக்கிறேன்

இப்படி ஒரு ஜதி சுத்தமான டான்ஸ் நான் பார்த்ததே இல்ல போயா உன் கையிலயும் கால்லயும் சாட்சாத் நடராஜ பகவான்தான் குடி கொண்டு அவரா குடி இருக்காரு எவரைக்கும் வாடகையே கொடுத்ததுல என்ன சொல்லிட்டு நீ ஏதோ என் பிரச்சனை நான் சொல்லிட்டு இருக்கேன் அது போட்டோம் என்னடா பி பண்ணின்னு இருக்க நானா கலெக்டர் கலெக்ட் ஆஹ் ஆபீஸ் பக்கத்துல ஒரு டீ கடையில சர்ராங் சக் டீ ஆத்தின்னு இருக்கேன் அப்படியா கேட்ட போனா மாஸ்டரிய மூஞ்சில வெந்நீ தண்ணிய ஊத்திடுவார் அதனால நான் வர்றேன் போயிட்டு அப்படிங்கோ

போர்னாக்கா இப்படி காத்த வெட்டணும் இதெல்லாம் உனால முடியுமாடா அதுக்கு தான சப்ஸ்டிட்யூட் வச்சிருக்க உனக்கு ஏதுடா சப்ஸ்டிட்யூட் சரி சரி விடுப்பா விடுப்பா ஏ விடு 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 ஆனா ஒண்ணு அம்பேருக்கு சப்ஸ்டிட்யூட் வச்ச ஒரே ஆள் நீதான் ஏய் யார் அது பிளிரது என்னைய ஆட்டத்துக்கு சேர்த்துக்கோங்க ஒண்ணேவா கிரிக்கெட்ங்கிறது ஜஸ்ட் 11 பேர் மட்டுமே விளையாடற விளையாட்டு அதுல திடீர்னு இப்படி எக்ஸ்ட்ரா 5 பேர் வந்தா சேர்க்க முடியாதுன்னு சொல்றா ஏய் நான் பேட்டிங் பண்ணனும் பேட்டிங்கா உன் கையில பேட்ட கொடுத்தா யானை தும்பி கையில குச்சியை வச்ச மாதிரி இருக்கும் நல்லா இருக்காது போடா என்ன பார்த்தா டாங்கு இந்த யானைக்கு மதம் பிடிச்சாலும் பரவாயில்லடா என்னப்பா சின்ன பையன் குழந்தைங்க வந்து தெய்வம் மாதிரி என்ன நீ என்னது இது தெய்வமா தெய்வம்

அம்மா என்னடா ورلڈ கப் அம்பையர் மாதிரி ஐடிடா டேய் দৃষ্টিபூசனி ரொம்ப ஆடறா பால போடுறா இப்பப்பா 6 பால் போட்டா ஒரு ஓவர் ஆனா அதே பால் பனத இடத்துல பட்டுச்சுனா நீயே ஓவ வாட்ச் இட் ஹ் ஹ் அடேய் தர்பூஸ் குண்டு மாமி வீட்டு ஜன்னல் கண்ணாடியா அடிச்சு உடச்சிட்டே உங்க வீட்டு ஜன்னல் உடைச்சது இந்த பையன் அதுவும் எந்த ரூம் உடைச்சிருக்கான் மாஸ்டர் பெட்ரூம் பெரிய கட்டில் போட்டிருக்கீங்க நாங்க இப்பதான் பார்த்தோம்

ओके okay. ए மச்சான் கார்க ஓபன் பண்ணும்போது சாஃப்ட்டா ஓபன் பண்ணே பண்ண ஒரு சவுண்ட் வரணும் மச்சான்

அவளுக்கு பொட்டி எல்லாம் தூக்கி வெளில போட்டுன்னு வச்சுக்கோ மாத்திக்கு தண்ணி இல்லாம சும்மா நாத்து பிடிச்ச ட்ரெஸ்ஸோட சாரி சொல்லதான் வந்த என் மேல இன்னும் கோவம் போல போல இருக்க அவனுக்கு பைக் மேல மோதுனது என் தப்பு தான் லைசென்ஸ் கிட்டயும் இல்ல நீங்க சத்தம் போட்டு பப்ளிக்க கூப்பிட்டதுனால தான் அப்படி பண்ணேன்

நீங்களா! என்ன என்ன ஒரு ஒரு கைப்போக்கும் வாசனே இல்ல கொஞ்ச நேரத்துல இந்த நீங்க சாப்பிட்ட பிரியாணியில ஆப்பிரிக்கால யானைக்கு எல்லாம் சுத்தம் பண்ற மாதிரியே கலந்திருக்கேன் யானைக்கு அரை மாதிரிதான் தருவாங்களாம் அனம கு போட்டு இருக்கோ 6 மாத்திர போட்டுக்க. ஆறு மாத்திரையா? தேது மாத்திரை இல்லடா ஒரேடியா யாத்திரடா சீக்கிரம் வாடா வாஷிங் ஏரியாவுக்கு போலாம். ஆ ஐயோ உள்ள இருக்கிறியா ரெயாடி அம்மா வா ஐயா வா ஐயா சீக்கிரம் தடுத்துங்க. நீங்க திறக்கல அப்புறம் நாங்க போனி சும்மா இரு விடலாம்டா அதை மூட முடியுமாடா அப்பா யா வைக்கிற திறக்க சிக்ற